ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? மீன் எத்தனையோ விதமாக சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே ஈஸியான முறையிலையும் செஞ்சிடலாம். ஒரு தக்காளி, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு ரெண்டு மீன் துண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கரண்டிலேயோ இல்லை ஏதாவது ஒரு குச்சியிலையோ வச்சு நல்லா சுட்டுக்கணும். அடுப்பில் வந்து நான் செய்கிறேன். நீங்கள் அடுப்பு இருந்தால் அடுப்பில் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கேஸில் கூட செய்யலாம். என்னென்னா அடுப்பில் சுட்டால் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து அனல் நல்லா கொஞ்சம் தள்ளி வச்சு சுட்டுட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து கரண்டியும் வந்து நமக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சுட்டுக்கணும். சுட்ட அப்புறமா இதை கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் லைட்டாக தான் ஒட்டியிருந்தது, நான் வந்து நல்லா கழுவிட்டேன் கரண்டியை. நீங்கள் வேறு ஏதாவது குச்சி மாதிரி வச்சுருக்கீங்க, அந்த இரும்பெல்லாம் சுட்டுறதுக்கு அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அதையே யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா வந்து சுட்டுக்கணும். கத்திரிக்காவை மட்டும் நல்லா அனல் அதிகமாக வர இடத்துல வைக்கணும். அப்போ தான் வந்து உடனே கத்திரிக்காய் வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மீன், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வந்து சுட்டுக்கலாம். காட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்து அப்புறமா இதை அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சுட்ட காஞ்ச மிளகா, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் கடுகெண்ணெய், இது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்கள், இதுக்கு மீன் வந்து கட்லா மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன், அதனால் முள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்காது. ஒன்று ரெண்டு இருக்கிற முள் வந்து நம்ம எடுத்துகிட்டு மீதியை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு பூண்டு, பச்சை மிளகாய் வேணும்னா ஃப்ளேவருக்கு சேர்த்துக்கலாம். அதோட கூடவே கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணேங்க. உங்களுக்கு கஞ்சி சாதம் பிடிக்கும்னா சாப்பிடலாம், இல்லைன்னா கிள்ளு மிளகாய் சாம்பாரோ இல்லை வேறு ஏதாவது ரசமோ வச்சுங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு சைடிஷாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த மீனோட அந்த புகையோட வாசனையோட அந்த அடுப்பு கறியோட அந்த ஸ்மெல்லுக்கு சூப்பராக இருக்கும். அதோட கடுகெண்ணையோட அந்த ஃப்ளேவருக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் நிறைய மீன் வச்சும் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி சாப்பிடும்போது ஜஸ்ட் ஒரு சில முள் வந்துருக்குன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு எல்லா முள்ளும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். பெரியவங்கன்னா நம்ம சாப்பிடும் போதே ஒன்று ஒன்று வந்ததுன்னா அதை எடுத்துடலாம். இந்த ஃப்ளேவருக்கும் இந்த மீன் சைட் டிஷ்க்கும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ போய் கஞ்சி சாதம் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் வந்து அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாதம் வரதுக்குள்ளே இதில் பாதி சாப்பிடுவோம் போல இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.